இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடல் நகரில் இருக்குது. ஒரு சின்ன கார் பார்க்கிங் வந்துடும். ஒரு சேஃப்டி டோர் வந்துடும். அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஹால். வீடு ஸ்மால் வீடு தான், சின்ன வீடு தான். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். கிச்சன், ரெண்டு பெட்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ரூம்க்கெல்லாம் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம். இது பின்னாடி ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் எல்லாம் வச்சுக்கலாம். காமன் பாத்ரூம் வந்துடும் வெளியே. தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.